அனைவருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று முருகன் பக்தர்கள் முருகனுக்கு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். முருகனுக்கு எப்படி செவ்வாய்க்கிழமை உகந்த நாளோ அதே போல் வெள்ளிக்கிழமையும் முருகனுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பண வரவுக்காக நம்ம வழிபாடு செய்யலாம். பொருளாதார முன்னேற்றத்திற்காக நம்ம வெள்ளிக்கிழமை முருகனை வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல மாற்றங்கள் முருகர் நமக்கு தருவார். எந்த வழிபாடு நம்ம செய்யணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இப்போ முருகனுக்கு நீங்கள் தனியாக ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் முருகனுக்கு ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதும். தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் பூக்கள் பார்த்தீங்கன்னா தாமரை பூக்களால் முருகன் அலங்காரம் பண்ணலாம். இல்லை தாமரை பூ அந்தளவுக்கு கிடைப்பதில்லை அப்படின்னா நீங்கள் மல்லிகைப்பூ, செவ்வரளி பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். இப்போ நெய்வேத்தியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு நெய்வேத்தியத்தில் ஏதேனும் ஒன்று வைங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா பாலில் தேன் கலந்து வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மாதுளம்பழம் முத்துக்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழத்தை நீங்கள் அப்படியே வைக்காமல் அந்த மாதுளம்பழத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் இருக்கிற முத்துக்கள் அந்த பழங்கள் எடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு தேன் எடுத்துக்கோங்க. தேன் எடுத்து அந்த மாதுளம்பழம் சுற்றி நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் இந்த மாதிரி பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நீங்கள் எடுத்துக்கணும். செவ்வாழை வாழைப்பழமும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக மஞ்சள் வாழைப்பழம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதில் தேன் கலந்து, அதுலேயும் நம்ம தேன் தான் கலக்கணும். முருகனுக்கு எல்லாமே தேன் கலந்து நெய்வேத்தியம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் நம்ம தேன் வச்சுட்டு இருந்தால் தேன் வைங்க, அப்படி இல்லைன்னா அப்படியே நீங்கள் வைக்கலாம், ஒன்று தவறு கிடையாது. தேன் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு அந்த தேன் விட்டுட்டு நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. ஒன்று வாழைப்பழம்ல நெய்வேத்தியம் தேன் வைத்து பண்ணலாம். மாதுளம்பழம் வைப்பது ரொம்ப நல்லது. நமக்கு செல்வ கடாட்சியம் கொடுக்கும். நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். இந்த வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மந்திரங்கள். முருகனுக்கு ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது. வெள்ளிக்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஓம் சரவணபவா மந்திரம் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாதார முன்னேற்றத்திற்காக வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அதாவது நீங்கள் பண வரவுக்காக இப்போ தொழில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நல்ல சம்பளம் வேணும், நல்லா ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முருகனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும். நீங்கள் அந்த மந்திரங்கள் எந்த மந்திரங்கள் சொன்னால் ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும், ஒரு மந்திரங்கள் வரும். அந்த மந்திரத்தை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லணும். அதாவது அது மந்திரமும் சொல்ல முடியாது, நாமங்களும் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பாசிட்டிவான வார்த்தையாக வந்து யாரோ யூடியூப்பில் ஒருத்தவங்க சொன்னாங்க. அது வந்து அப்படியே நமக்கு வந்துக்கிட்டே இருந்தது. ஒவ்வொருத்தரமும் அதை சொல்லி சொல்லி பார்த்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குது. இப்போ அந்த மந்திரத்துக்கு பார்த்தோன்னா ஏறுமுகம் அப்படிங்கிறப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்காக இந்த மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு அது நல்ல பலன் கொடுக்குது. அப்படிங்கிறதுனால இந்த மந்திரம் நிறைய பேருக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குது. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். வெள்ளிக்கிழமை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏறுமுகம் வந்து முருகர் கொடுப்பாரு. நம்ம அப்படியே நம்மளுடைய லெவல் அப்படியே இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு சம்பளம் இருக்குது அப்படின்னா அப்படியே தான் நம்ம லைஃப் போய்கிட்டே இருக்குது, ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா. அவங்க ஃபுல்லாக இந்த மந்திரத்தை சொல்லி தாமரை தண்டு திரி போட்டு முருகனுக்கு நெய் தீபமாக ஏற்றி வைத்து மாதுளப்பழ முத்துக்களால் நீங்கள் வந்து தேன் கலந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு முருகன்ட்ட நீங்கள் வேண்டிக்கும் போது உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும். எத்தனை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா முருகன் வழிபாடு பொறுத்தவரையும் 6 இல்லை 9 இந்த ரெண்டில் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கிடணும். ஒன்று 6 வாரம் நீங்கள் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா 9 வாரம் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யணும். இப்போ தாமரை தண்டு திரி கிடைக்காதவர்கள் மட்டும் முடிந்த அளவுக்கு கேட்டு பாருங்கள், நமக்கு ஸ்டோரில் கிடைக்கும். கிடைக்காதவர்கள் மட்டும் பஞ்சு திரியால் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அல்லது பார்த்தீங்கன்னா மஞ்சள் திரி போட்டு ஏற்றுங்க, குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இந்த மஞ்சள் திரி பயன்படுத்துவதனால நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். தேவையில்லாத மூன்றாவது மனிதர்களால் நமக்கு பிரச்சனைகள் வராது. அதனால தாமரை தண்டு திரி போடுங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சு திரி, அப்படி இல்லைன்னா மஞ்சள் திரி. மஞ்சள் திரி வந்து நீங்கள் எந்த மஞ்சள் வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த திரியில் கொஞ்சம் நேரம் வந்து அந்த மஞ்சளை போட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு கொஞ்சம் வச்சுட்டு டிப் பண்ணி எடுத்து அதை வந்து நிழலில் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நிழல்லே நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் நமக்கு நல்லா காஞ்சிடும். அப்படி இல்லைன்னா சாயங்காலம் வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் வெயில் அடிச்சும் அடிக்காத மாதிரி மிதமான வெயிலில் இருக்கும் பார்த்தீங்களா, 4 மணி வெயிலில் இல்லை 5 மணி வெயிலில் நீங்கள் வைக்கலாம். ஒன்று காலையில் நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா சாயங்காலம் வைக்கலாம். நீங்கள் மதிய நேரம் வந்து அந்த சுள்ளுன்னு வெயில் அடிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் இதை வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து மிதமான வெயிலில் வைக்கலாம், அப்படி இல்லை நிழல்லே உலர்த்தி நம்ம வந்து தீபம் போடுவது ரொம்ப நல்லது. மஞ்சள் திரை தீபம் வந்து கணவன் மனைவி வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குன்னா அவங்க வந்து முருகரை நினச்சி நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்காகலாம் நீங்கள் வந்து முருகருடைய எந்த படம் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது முருகர் இருப்பாங்க, இந்த பக்கம் வள்ளி தெய்வானை இருப்பாங்களே, அந்த படம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று வாங்கி வச்சுட்டு உங்களுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், கணவனோ மனைவியோ ஒற்றுமையாக இருக்கணும், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டே நீங்கள் தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே ஒரு அந்யூன்யம் வரும், ஒரு பாசம் வரும், ஒரு அன்பு வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வராது. நல்ல ஒரு மாற்றங்கள் முருகர் வந்து கொடுப்பாரு. வழிபாடு செய்து நீங்கள் நல்ல மாற்றங்கள் உங்களால் நிச்சயமாக பெற முடியும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.